Hello TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை 18ஆம் நாள் May 1 2024ஆம் ஆண்டு அன்று மாலை 5:21 மணிக்கு மேச ராசி கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரிஷப ராசியில் குரு பகவான் சுமார் ஓராண்டு சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. அவர் சஞ்சாரம் செய்யும் இந்த காலத்தில் மிதுன ராசிக்கு என்னென்ன நன்மைகளை தர இருக்கிறார் என்பதை காண இருக்கிறோம். 12 ராசிகளில் முதல் காற்று ராசி குரல் ராசின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரல் ராசியான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பலன்களை காண இருக்கிறோம். இந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை 1, 4, 1 முதல் 4, புனர்பூசம் 1 முதல் 3 இந்த நட்சத்திர பாதங்களை கொண்டது தான் மிதுன ராசி. இவர்களுக்கான ரத்தனம் டைகர் ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. கரண பலவம் குரோதி தமிழாண்டு. மிதுன ராசிக்கு 12ஆம் ராசியான ரிஷப ராசிக்கு செல்லும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 8ஆம் ராசியான மகர ராசியையும், 7ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 6ஆம் ராசியான விருச்சிக ராசியையும், 5ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 4ஆம் ராசியான கன்னியையும் பார்வையிடுகின்றார். இதன் மூலம் 4, 6 மற்றும் 8ஆம் வீடுகள் சுபீட்சம் பெறுகின்றன. குரு பார்வை பெறும் சுகஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் ஆயுள் சோனம் ஆகியவை வளம் பெறுகின்றன. இந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் May 1ஆம் தேதி மாலை 5:21 மணிக்கு உள்ள கிரக அமைப்பு காணும்போது துலா லக்னம், லக்னத்திற்கு 5இல் சனி, 6இல் புதன், செவ்வாய் ராகு, 7இல் சூரியன் சுக்கிரன், 8இல் குரு, 12இல் கேது. இந்த அமைப்பு மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை குரு தர இருக்கிறார் என்ற ரீதியிலும் நாம் இந்த குரு பெயர்ச்சியை காண இருக்கின்றோம். மிதுன ராசியில் செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்ற மிருகசீரிஷம் 3, 4 ஆகிய பாதங்களும், ராகுவின் ஆதிபத்தியம் பெற்ற திருவாதிரை 1 முதல் 4 பாதங்களும், குருவின் ஆதிபத்தியம் பெற்ற புனர்பூசம் 1 முதல் 3 வரையிலான நட்சத்திர பாதங்களும் இடம்பெற்றுள்ளன. மிதுன ராசி அதிபதி புதன். மிதுன ராசின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் காற்று ராசி. இப்போ நம்ம ராசி சக்கரம் பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் தான் பலன்களை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபூத தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நிலம் ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்தது காற்று ராசி தான் இப்போது நம்ம பார்க்குறோம். இந்த காற்று ராசியில் பார்த்திங்கன்னா மிதுன ராசி, துலா ராசி, கும்பராசி இந்த மூன்றுமே அடங்கும். அடுத்த நீர் ராசி. இந்த பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் இந்த ஐந்தில் வந்து ஆகாயத்தை நம்ம வந்து பயன்படுத்துறதில்லை. நான்கு தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர் இந்த நான்கு தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு தான் வந்து நம்ம வந்து பலன் பார்க்குறோம். மிதுன ராசி அப்படின்றது காற்று ராசியாகவும் குரல் ராசின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா மிதுன ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா சிறந்த குரல் வளம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆண் ராசி அப்படின்னு சொல்கிறதுனால இவங்க எதுலேயுமே முன்னோக்கி செல்லக்கூடியவங்க, முன்னெடுத்து செல்பவராகவும் இருப்பாங்க. சிறந்த பாடகர்களாகவும் விளங்குகின்றனர். கிரிக்கெட் பிளேயரில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. புதனின் ஆதிபத்தியம் அடிப்படையிலான இந்த ராசியாக இருப்பதால் ஆடிட்டராகவும் இருக்காங்க, கணித வல்லுநர்களாகவும் விளங்குகின்றனர். காலபுருஷ தத்துவ அடிப்படையில் மூன்றாம் ராசியாகவும் இந்த மிதுன ராசி விளங்குது. உடல் அமைப்பை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் என்று தோள் பட்டையை குறிக்கும். அப்போது சிறந்த தோள் பட்டை அமைப்பை மிதுன ராசி பெற்றிருப்பதால் தான் சிறந்த கிரிக்கெட் வீரர். ஏன்னா கிரிக்கெட் விளையாடணுன்னா தோள் பட்டை வந்து வலுவாக இருக்கணும், பளு தூக்கும் வீரர்களாக இருப்பாங்க. பிற விளையாட்டுலேயும் ஆர்வமுடையவராக விளங்குவாங்க. குறுகிய பிரயாணங்கள் ஆர்வம் கொண்டவங்க. தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் போன்ற தொழில் துறையிலையும் வல்லுநர்களாகவும் திகழ்வாங்க. இவர்களுக்கு ஏற்ற வரன் அமையும் ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்களை சொல்லலாம். மிதுன ராசிக்கு உகந்த ராசிகள் நட்பு ராசிகள்னு பார்த்தீங்கன்னா துலாம், கும்பம் ஆகிய ராசிகள். இந்த ராசிகள் மிதுன ராசிக்கு நெருக்கமான நட்பு பாராட்டும் ராசிகளாகவும் இருக்காங்க. மிதுன ராசிக்கு 12ஆம் ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சாரிக்க உள்ளதா சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம், அயன சயன மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விரயஸ்தானத்தில் தான் வந்து குரு சஞ்சரிக்க இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக ஏற்பட்டாலும் அதை நல்ல செலவுகளாக வந்து இவங்க மாற்றிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படும். குரு பகவான் மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான கன்னியை 5ஆம் பார்வையாகவும் வீடு, வாகனம், நிலம் உள்ளிட்ட அமைப்புகள் லாபம் வந்து இதன் மூலம் வந்து தரும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்றது வீடு, வாகனம், தாய், கல்வி இதெல்லாம் சொல்கிறோம். 5ஆம் பார்வையாக வந்து பார்வையிடுறதுனால அந்த அமைப்புகள்லாம் வந்து நல்ல முறையில் இருக்கும். மிதுனத்திற்கு 6ஆம் ராசியான விருச்சிகத்தை 7ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். மிதுன ராசிக்கு 8ஆம் ராசியான மகரத்தை 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுறாரு.
இன்சூரன்ஸ் மூலமாக லாபம் கிடைக்கும். மறைமுக வருமானங்கள் வந்து சேரும். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் தீரும். ராசி அதிபதி புதன் 10ல் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் அந்தஸ்து, கௌரவம் உள்ளிட்டவை கிடைக்கும். அரசியல்வாதிகள் தாங்கள் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவாங்க. மூன்றாம் அதிபதி சூரியன் 11ல் உச்சம். எண்ணங்களை நினைத்த செயல்களை ஈடேற்றுவார்கள். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் 11இல் திருமணமாகாத பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். காதல் கைகூடும். ஆறாம் அதிபதி செவ்வாய் 10இல் அரசு வேலைக்காக முயற்சி செய்யும் இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறுவாங்க. மொத்தத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்கு 55% நன்மையான பலன்களை தருவார் என எதிர்பார்க்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றத்தோடு திரும்பி வாங்க. இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கூறப்படும் பலன்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடப்பு தசாபுத்தியை பொறுத்து நம்ம அடிக்கடி சொல்கிறோம். அந்த தசாபுத்தியை பொறுத்து துல்லியமாக நீங்கள் பலன்களை பார்க்கலாம். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.